நம்மளுடைய முன்னத்திய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை ஃபர்ஸ்ட் தெரிவித்து வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சமூகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் என்ற சிந்தனை தெளிவுள்ள ஒரு கட்சியை தந்ததற்காக அவருக்கு முதல்ல நான் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஆறு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குறாருன்னு அவருக்கே தெரியாது. இந்த உடல் வலியோட கால்கள் வீங்கிடுச்சு ஒரு நாள். இந்த அத்தனை பேரும் அந்த புகைப்படத்தை அன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா வச்சிருந்தாங்க. எங்களுக்காக உழைத்த கால்கள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இன்னைக்கும் எத்தனையோ வீடுகள்ல எங்களுக்காக உழைத்த கால்கள் இவைகள் அப்படி வச்சிருப்பாங்க. அந்த கால்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் என்ற இந்த இயக்கத்தோட அங்கீகாரத்தை இந்தியாவிலேயே நூறு கட்சிகளுக்குள் ஒரு கட்சியாக கொண்டு கொண்டு வந்த ஒற்றை மனிதருக்கு அந்த கால்களை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும், இந்த விடுதலை சிறுத்தைகள் என்ற இந்த அங்கீகாரத்தை. ஏன்னா சனாதனத்தை நேரடியாக முழு சிந்தனை தெளிவோடு எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவராக இருக்கிறதுனால தொடர்ச்சியா உங்களை வந்து அரசியல் அனாதையாக்கி தீர்வோம். அனாதை அவங்க தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்க அண்ணனை எதுவுமே பண்ண முடியாது. அவங்க சொன்ன வார்த்தைக்கான விடை தான் இந்த அங்கீகாரம்.